இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்மளிடத்திலே ஒரு திரைத்துறை பிரபலம் திரு ரஞ்சித் அவர்கள், நடிகர் ரஞ்சித் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்களிடத்திலே கேட்பதற்கான சில கேள்விகள் இருக்கிறது. வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்கள் வந்து ஒரு திரைத்துறை பிரபலமாக இருந்தாலும் கூட ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர், சமுதாய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர் என்பதை நாங்கள் அறிவோம். தேவர் சமுதாயத்திற்கும் கவுண்டர் சமுதாயத்திற்குமான நல்லிணக்கம் தற்போது எப்படி இருப்பதாக உணர்கிறீர்கள்?
அதாவது ஒரு முதல்ல எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கங்க. குறிப்பாக இந்த யூடியூப் சேனல் பார்க்குற என் சகோதர சகோதரிக்கு என் இனிய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்கள். ஏன்னா நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய வேஷத்தில் பார்த்துருப்பீங்க. பட் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என் அன்பு சகோதரர், என் இனிய நண்பர், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர், மக்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட தன் சமுதாய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட உடனே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் அன்பு சகோதரர் திரு KC திருமாறன்ஜி அவர்களுக்கு அப்பாவோட இறந்துட்டாங்க. அந்த நினைவு நாளில் இன்றைக்கி நான் வந்து பங்கேற்றதில் எனக்கு உங்கள் கூட பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இன்றைக்கி வந்தது. குறிப்பாக இந்த தேவர் சமூகம் அப்படிங்கிறது எத்தனையோ சமூகங்கள் உலகத்தில் இருந்தால் கூட இன்றளவும் ஒரு பார் போற்றும் ஒரு பாசம் நிறைந்த ஒரு பூமியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உயிருள்ள ஜீவன் அது. அது எப்படின்னா அதில் ஒரு வரலாறு இருக்குது. எனக்கு வந்து நான் திரைப்படத்தில் நிறைய படங்கள் நடிக்கும்பொழுது இதில் தீரன் சின்னமலை அப்படின்ற நான் அந்த வம்சத்தை சேர்ந்தவன். அந்த வம்சத்தில் இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் அப்படின்னா வந்து சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தீரன் சின்னமலை தான் எனக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல். அந்த மாதிரி அவரை பற்றி ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதில் வந்து நான் மறக்க முடியாத ஒரு கேரக்டராக கருப்பு சேவை. என்னென்னா தமிழகத்துக்கு இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் தன் தலை ரோமத்தை கூட மக்களுக்காக யாரும் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் நம்ம ரொம்ப மதிக்கணும், ஏன்னா நாட்டுக்காக ஒரு உசிரையே கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வகையில் நான் திரு ஐயா கருப்பு சேர்வை ரொம்ப நான் மதிக்கிறேன். நான் ஏன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு போராட்ட விடுதலைக்கு, அதுவும் குறிப்பாக கொங்கு பகுதியில் ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை மக்களை முன்னிறுத்தி ஒரு போர்ப்படை தளபதியாக ஒரு தைரியமாக துணிச்சல் மிக்க ஒரு ஒரு மரணம்ங்கிறது வீர மரணமாக நான் அவரை சொல்லுவேன். அதே போல் எனக்கு இன்னொருத்தர் மேலே எனக்கு ஒரு காதல், அது வந்து நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. எனக்கு அவர் படம் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்தில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் நான். மேக்கப் டெஸ்ட் முடிஞ்சு பூஜை வரைக்கும் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா தேவரையா மாதிரி நடிக்கணும் அப்படின்னு. அதுக்கான கெட்டப்பெல்லாம் பண்ணி நிறைய அந்த மாதிரி அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய அவரை பற்றியான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது ஒரு அரசியல் பேசும்பொழுது மவுண்ட் ரோட்டில் ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க, இல்லை மதுரையில் ஒரு சிலை இருக்குது, அங்கே தேவர் சிலை உடைப்பு, இல்லை இங்கே ஒரு சிலை இருக்குது, ஏதாவது ஒரு சாதி சண்டையில் மாற்று சாதிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். என்னென்னா, ஒரு சமுதாயத்துக்காக போராடின, அனைத்து சமுதாயத்துக்காக போராடின, அனைத்து சமுதாயத்துக்காக போராடின மிக அற்புதமான ஒரு ஜீவன்களை இந்த அரசியல்ன்ற ஒரு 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 கேவலமான ஒரு ஒரு எச்சப்பழப்பு பிழைக்கிறதுக்காக ஒரு ஒரு மிக உயரிய உன்னத இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் எல்லாம் கூட பாருங்கள், சமயத்தில் நிறைய அவமானப்படுத்துறது, வரலாற்றில் மறைக்கப்பட்ட பக்கங்கள், அவரை பற்றியான எந்த விஷயமே ஒரு பெரிய ஒரு இதாக இருக்காது. ஸோ இதையெல்லாம் திங்க் பண்ணும்போது ரொம்ப மனசு வேதனைப்படும். அப்போ நான் நினைப்பேன், இதெல்லாம் எனக்கு எப்போ தெரியுதுன்னா, அவரை பற்றியான நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய புத்தகங்கள் படித்து, நிறைய அந்த ஊருக்கு வந்திருக்கேன். பசும்பொன் கிராமம், அவர் பிறந்த இடம், அங்கெல்லாம் போய் புத்தகங்கள்லாம் படித்து ஒரு செய்யும்பொழுது தான் எனக்கு தெரிய வந்தது அவர் எவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் அப்படின்னு. என்னென்னா, இன்றைக்கி பல இளைஞர்கள் மதுவாலையும் புகைப்பழக்கத்தாலையும் தன்னுடைய உடலை வந்து ஒரு ஆரோக்கியமே இல்லாத தன்னுடைய உடம்பை ஒரு மாசாக வச்சுருக்கிற இருக்கிற நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. பட் நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, தன் உடம்பையே கோயிலாக வச்சுருக்கிறது யாருன்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் தான். அவ்வளோ ஒரு பரிசுத்தமான ஒரு சுத்தமான ஒரு உடல் அது. அந்த உடல் தான் ஒரு கோயில். ஒரு பெண் வாடையே இல்லாத ஒரு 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 தெய்வீகமான ஒரு அற்புதமான ஒரு ஜீவன். ஸோ ஒரு தெய்வீகமும் தேசமும் எனது இரு கண்கள்னு சொல்கிறார். ஸோ எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு அவர் நான் அந்த படம் எப்படியாவது நடிச்சிருவேன்ற ரொம்ப இதில் இருந்தேன். பட் எனிவே அது கொஞ்சம் சில விஷயங்கள்னால அது என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது எனக்கு மிக பெரிய வருத்தம் எனக்கு. பட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறான், ஒரு கவுன்சிலராக இருக்கிறான், வரும்போது சைக்கிளில் வர்றான். இன்றைக்கி நீங்களே பார்க்குறீங்க, பதவியில் ஏமாற்றி எந்தெந்த வகையில் சீட்டிங் பண்ணி நடித்து, இன்றைக்கி நான்லாம் வந்து சினிமாவில் நடிக்கிறேன். சினிமாவில் இருக்கிற நடிப்பு வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடுது. பட் அந்த அரசியலுங்கிற நடிப்பு மட்டும் நமக்கு வருமா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு பூரா புறாடாக இருக்காங்க, மக்களை ஏமாற்றி இந்த மாதிரி.
இதெல்லாம் ஒரு வேதனை. என்னன்னா, ஏன் அந்த வேதனை? இந்த பூமி யாருது, இந்த இடம் யாருது, இந்த மண் யாருது, இங்கே இருக்கிற உறவுகள்லாம் யாருது? இங்கே இருக்கிற ஒன்றுமே இல்லாத ஏழ்மையாக இருந்து பிச்சைக்காரனாக இருந்து தான் சம்பாதிச்ச பணங்களை கோடி கோடியாக மாட மாளிகை கட்டி கொள்ளையடித்த பணங்களை ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற மந்திரிகளை காட்டிலும் தன்னுடைய சொத்துக்களை ஒரு ஏழை எளிய மக்களுக்கு, ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எழுதி கொடுத்துட்டு மறைஞ்சு போயிட்டார் இல்லையா? இவர் தானே உண்மையான தெய்வம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை வணங்குறது வந்து நான் இவர் தலைவராகவே நினைக்கிறது இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி ஒரு பொன் முத்துராமலிங்கம் பொன் அப்படின்னு சாதாரணமாக வார்த்தையில் ஒரு பெயர் சொல்ல கூட என் மனசு கூசுது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு மனித தெய்வம். அவங்கள நம்ம வந்து தலைவராக பார்க்க வேண்டாம், மனித தெய்வமாக தான் பார்க்கணும். அதனால் நான் எப்பவுமே அவரை நினச்சி எனக்கு பெரிய மரியாதையும் என்னுடைய வணக்கங்களும் அவருக்கு இருக்குது. பட் நீண்ட நாள் ஒரு கோரிக்கைகளான இந்த மதுரை மாவட்டத்துக்கு பேரே வந்து அவரோட பேரை தான் வைக்கணும். நியாயமாக பார்த்தா அந்த மாவட்டத்துக்கு பெயரையே வந்து மதுரைன்னு வைக்கிறத விட ஒரு பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா மாவட்டம்னு வைக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பேர் பெற்ற இந்திய அளவிலேயே நமக்கெல்லாம் தெரியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களின் படைகளில் தமிழகத்திலிருந்து, குறிப்பாக தென்னகத்திலிருந்து ஒரே ஒரு ஒற்றை சொல், ஐயா முத்துராமலிங்க தேவருடைய ஆணைக்கிணங்க பல லட்சம் இளைஞர்கள் அந்த படையில் இணைஞ்சாங்க. ஸோ தன் உயிரை நீத்தாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட மாபெரும் ஒரு மாமனிதன், அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனுக்கு நாமெல்லாம் அவருடைய பெயர் வைக்கிறதுக்காக ஒரு போராட்டம் நடத்தி நடத்தி தான் நீங்கள் பெயர் வைக்கணும்னா அது வந்து மிகச்சிறந்த கேவலமாக இருக்குது. இது வந்து எனக்கு அது என்னன்னு சொல்ல தெரியல. ஏன்னா ஒரு விமானத்துக்கு பேர் வைக்க, ஒரு விமான நிலையத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு கூட மாபெரும் போராட்டம். என் அன்பு நண்பர் திருமாறன்ஜி தலைமையில் அந்த விழாவுக்கு நானும் கூட வந்து கலந்துக்க வேண்டியது, பட் என்னால் வர முடியல. பட் இருந்தாலும் அந்த மாதிரி போராட்டங்களுக்கு எழுச்சியோடு கலந்துக்கிட்ட அத்தனை இந்த அற்புதமான தங்கங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னென்னா நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு அரசியலில் ஒரு சமூகமாக ஒரு சாதியாக வேறு வேறு பெயரை சொல்லி எல்லாரும் பிரிஞ்சு ஆங்காங்கே கிடக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். ஆக ஒற்றுமையோடு இருங்க. இந்த விமான நிலையத்துக்கு மட்டும் அல்ல, தேவர் ஐயாவின் கனவை நினைவாக்க நீங்கள் எல்லாரும் இணைந்து அற்புதமாக ஒரு தாய் வீட்டு பிள்ளைகளாக இணைந்து பயணிக்கணும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோளும் விருப்பம். ஸோ நான் இந்த நினைவு நாளில் என் அன்பு நண்பர் திருமாறன்ஜிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சாதி மதம் பார்க்காம, அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி, ஒரு அன்பு நட்பாக கூப்பிட்ட குரலுக்கு உடனே பேசி உடனே ஓடி வந்து உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். ஸோ அவருடைய தந்தையின் இழப்பு எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு முறை நான் வரும்பொழுது உங்களோட சந்தித்து உரையாடுறேன். நன்றி, வணக்கம்.